hello viewers, இந்த வீடியோவில் நம்ம ப்ளவுஸ்க்கு ஹூக் எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். எல் நிறைய மெத்தடு வந்து இருக்குது இந்த ஹூக் தைக்கிறது. நான் எந்த மெத்தடில் உங்களுக்கு தைக்கணுங்கிறத ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். வாங்க இதை எப்படி தைக்கலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ளவுஸை மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அஞ்சு ஊக்கு வைப்போம் இல்லைங்களா, அந்த அஞ்சு ஊக்குக்கு எப்படி கரெக்டான ஒவ்வொரு ஊக்குக்கான இடைவெளி வந்து எப்படி கரெக்டாக விடணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதே போல் கீழே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்திங்கன்னா இது நடுவில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்த வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு ஊக்கு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுங்களா. அடுத்து இந்த மார்க்கிங்கையும் இந்த நடுவில் இருக்குது இல்லைங்களா அந்த மார்க்கையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி பண்ணும்போது இதுக்கு நடுவில் வர மார்க்கிங்கும் உங்களுக்கு தெரியும். அதே போல் இந்த ரெண்டுத்தையும் இப்படி மடிச்சிங்கன்னா இங்கே சென்டரில் வர மார்க்கிங்கும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதே போல் உங்களுக்கு கரெக்டாக அந்த அதுக்கான அளவு இருக்குது இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸில் இப்போ ஊ கட்டும்போது ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நான் ஐப்பட்டியில் தைக்கிற காஜாக்காக இது போட்டிருக்கேன். இப்போ வந்து ஊக் பட்டியில் எப்படி தைக்கிறங்கிறது இதை வந்து ட்ரேஸ் எடுக்கலான்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஐப்பட்டிக்கு போட்டதுக்கப்புறம் இது ஊக் பட்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது மாதிரி மேலே வச்சுக்கோங்க. இப்படி மேலே வச்சு சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரேஸ் இதில் வந்துடும். இப்போ இதை வந்து திக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி அளவெடுத்து ஊக் பட்டி அண்ட் ஐப்பட்டி தைக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடும் இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஊக்கு வந்து தைச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு அஞ்சு ஊக்கு எடுத்திருக்கேன். அந்த அஞ்சு ஊக்குலேயுமே இது இது வந்து நல்லா டைட்டாக இப்படி ஒட்டின பழம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கற்று வச்சு கொஞ்சம் எடுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு மிஷின் ஊசி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ஊசி எடுத்துக்கோங்க. இந்த அடியில் வந்து பெருசாக இருக்கணும், அது போல் பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதை வந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி வச்சுட்டு ஊசியே இது மாதிரி வச்சுருங்க. வச்சு அந்த இடத்துல அந்த ஹோல்ஸ் அந்த அடியில் இருக்கு இல்லைங்களா, அந்த தடிமனான பகுதி அந்த ஊசியில், அது வந்து உங்களோட கிளாத்தில் இப்படி போயிட்டு இப்படி வெளியே வர மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் உங்கள் ஊக்கை இந்த மாதிரி தலைகீழ குப்பரை போட்ட மாதிரி வச்சு இது உள்ளே செட் பண்ணுங்கள். இப்படி போட்டு இப்படி திருப்பிடணும். இன்னொரு வாட்டி பண்ணுற பாருங்கள்.
இந்த மார்க்கிங்கில் ஊசியை இந்த மாதிரி விட்டு இது போல் வெளியே எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் இந்த ஊசியை இப்படி குப்பரை போட்டு இது உள்ளே அந்த ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது உள்ளே இப்படி தள்ளி இப்படி நேராக கொண்டு வந்துடணும். இதே போலவே அந்த இருக்கிற ஊக்கையும் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு தைக்கும்போது இந்த ஊக்கு வந்து ஆடிட்டே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆடாமல் இருக்கும். நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணுற வரைக்குமே ஊக்கு வந்து ஆடாமல் இருக்கும். நீங்கள் வெறுமனே இதை இப்படியே பிடிச்சி ஸ்டிச் பண்ணும்போது ஒரு பக்கம் ஏத்தமாக இல்லை இறக்கமாக அப்புறம் நம்மளுக்கு பிடிச்சி தைக்கிறதுக்கும் இது சரியாக வராது. இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி போடும்போது ஊக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ்க்கு தைக்கும்போதே நல்லா குவாலிட்டியான இந்த மாதிரி ஊக்கெல்லாம் குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைனா எப்படி ஒரு வருஷத்தில் நீங்கள் அந்த அஞ்சு ரூபா ஊக்கு பத்து ரூபா ஊக்கெலாம் வாங்கினீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே ப்ளவுஸ் வீணாகிறதுக்குள்ளே கொக்கி வந்து வீணாயிடும், கருத்து போயிடும். அதனால தான் நீங்கள் கஸ்டமருக்கு தைக்கும்போதும் பரவாயில்ல, கொஞ்சம் குவாலிட்டியாகவே வாங்கி தைங்க. இப்போ ஊக்கு எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம். அடுத்து வந்து இது எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். ஹூக் தைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஊசி வேணுமோ எடுத்துக்கோங்க. துணி தைக்கிற ஊசி தான். நீங்கள் இந்த மாதிரி சின்ன ஊசியில் தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும் தைக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு இதில் தைச்சி பழகிடுச்சிங்களா, அதனால் இந்த ஊக்கில் நான் தைக்க போகிறேன். இந்த ஊசியில் நான் தைக்க போகிறேன். த்ரெட் எடுத்துக்கோங்க. அதை இது சிங்கிளாக எடுத்துட்டிங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி ஊக்கு தைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாகவே த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும். இந்த சிங்கிள் த்ரெட்டை இது மாதிரி ரெண்டாக மடித்து டபுள் த்ரெட்டாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் டபுள் த்ரெட்டாக இருக்குது இல்லைங்களா, இதோட இந்த முனை இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ஊசியில் போட்டுடணும். ரெண்டு த்ரெட்டாக தான் போடணும். அப்போ தான் வந்து ஊக்கு தைக்கும் போது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி டபுள் த்ரெட்டாக எடுத்து மீதி இருக்க ரெண்டு முனையையும் இப்படி ஒன்றா சேர்த்து நாட் போட்டுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு தைக்கிற மாதிரினா கொஞ்சம் கொஞ்சமாக நூல் நூல் எடுத்து தைங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மற்ற ஊக்கெல்லாம் மாட்டாமல் ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஊசியில் இப்போ நூல் கோத்தாச்சு. இப்போ எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். உங்கள் ஊசி உங்களோட அந்த ஊக்கை வந்து இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இந்த போல் விட்டு வெளியே எடுத்துக்கோங்க.
சிலர் வந்து இப்படி உள்ளே விட்டு வெளியே எடுத்து தைப்பாங்க. அது கொஞ்சம் ரிஸ்க்கு, உங்கள் கையில் குத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தைச்சிக்கோங்க, இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி உள்ளே மாட்டி வெளியே எடுத்துக்கோங்க. ஊசியை இந்த மாதிரி விட்டு அதுக்கு மேலே இந்த நூலை வந்து அந்த ஊசிக்கு மேலே இப்படி சுற்றிட்டு மறுபடியும் ஊசியை வெளியே எடுத்துக்கோங்க. துணி தைக்கும்போது நம்ம கையில் துணி தைக்கும் போதே போடுவோம் இல்லைங்களா, ஊசியில் ஒரு லாக் மாதிரி, அந்த மாதிரி தான் இப்படி லாக் மாதிரி போட்டு இந்த ஊசியை வெளியே கொண்டு வந்துருங்க. ஒரு பக்கத்துக்கு நாலு இல்லை அஞ்சு போட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு, அது அதுவே ரொம்ப ஸ்ட்ராங்கு. நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா ப்ளவுஸ் கிளியிற வரைக்குமே நீங்கள் தைச்ச ஊக்கோட ஊக்கு வந்து வீணாகாது, அந்த அளவுக்கு டைட்டாக நிற்கும். அதே மாதிரி இன்னொரு சைடு ஊசி உள்ளே போட்டுட்டு இப்படி நூலை ஒரு ரோல் பண்ணி அந்த ஊசி மேலே எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் எடுத்துக்கோங்க. மறுபடியும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நூல் எதாவது வந்துச்சுன்னா நீங்கள் அந்த டபுளாக இருக்குது இல்லைங்களா, அதில் ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்கும், அதை வந்து இழுத்து இப்போவே டைட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். இந்த மாதிரி போட்டு டைட்டாக இழுத்துக்கோங்க. இதுவே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே இந்த கொக்கி வந்து ஆடாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் இந்த மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கணும். இது மாதிரி தைச்சதுக்கப்புறம் ஊசியை வந்து இதுக்கு கீழே இப்படி கொண்டு போயிட்டு அந்த கொக்கியோட மண்டைக்கு மேலே பின்னாடி பக்கம் போகிற மாதிரி வச்சு ஊசியை வெளியே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்ட நூலே தெரியாது, அப்புறம் உள் பக்கமாக போயிடும் அது. அதுக்கப்புறம் எடுத்து இந்த ஊசிக்கு கீழே இந்த மாதிரி ஊசியை விட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி அந்த ஊசிக்கு மேலே ஒரு லாக் மாதிரி போட்டு அந்த நூலை அப்படியே கொக்கிக்கு உள்ளார கொண்டு வரணும். கொண்டு வந்து இப்படி மேலே இழுத்துக்கோங்க. இதில் வந்து சும்மானுக்கு ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போட்டிங்கனாலே போதும். அதே மாதிரி இந்த இந்த நூலை வந்து வெளில எடுக்கிறது எப்படின்னா, மறுபடியும் இதை ஒரு வாட்டி ஊசியை உள்ளே விட்டு ஒரு சுற்று சுற்றி இன்னொரு சுற்று சுற்றிக்கோங்க. நல்லா டைட்டாகிடும் த்ரெட்டு. அப்புறம் கட் பண்ணும்போது இந்த நூல் வந்து உருகாமல் இருக்கும். இந்த த்ரெட்டை வந்து நல்லா லாக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கொக்கி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். ஹூக் வந்து தைக்கிற மெத்தட் இதுதான். இதே மாதிரியே நீங்கள் அந்த போட்டிருக்க எல்லா ஹூக்கையும் தைச்சிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம காஜா எப்படி தைக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ காஜாவில் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஊசி இங்கேயும் இங்கேயும் நம்ம எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த இடத்துல ஊக்கு மாட்டுற மாதிரி வரும். இதை நீங்கள் ஊக்கு வந்து நீங்கள் நூலை வந்து ஊக்கு கோக்கிறதுக்கு போட்டிங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் போடணும். இதுக்கும் நூல் துணியோட ராங் சைடில் இது மாதிரி குத்திக்கோங்க. கரெக்டாக எங்கே வருதுன்னு சொல்லி பார்த்து இந்த மாதிரி ஊசி குத்தி வெளியே எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த பக்கம் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த இடத்துல மறுபடியும் ஊசியை உள்ளே குத்துங்க. குத்தி ஊசியை மறுபடியும் வெளியே எடுத்துருங்க. மறுபடியும் அதே மாதிரி துணியோட ராங் சைடில் நம்ம எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல மறுபடியும் குத்தணும். ஊசி குத்தி வெளியே எடுத்துக்கோங்க. அதே போல் இங்கே அதே போல் மறுபடியும் குத்தி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு வாட்டி நீங்கள் இந்த இடத்துல போடுறீங்க இல்லைங்களா, அது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு முறை நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அந்த இடம் நல்லா திக்காக இருக்கும். அப்போ தான் நீங்கள் ஊக்கு மாட்டும் போது அந்த காஜா வந்து அந்து போகாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உள்ளே இன்செர்ட் பண்ணி மறுபடியும் வெளியே கொண்டு வரும்போது நூல் வந்து சிக்காகாமல் இருக்கிறதா பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் ஊசியை இந்த இடத்துல இப்படி சைடில் இங்கே இருக்கு இல்லைங்களா, அந்த நூல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அங்கேருந்து இந்த மாதிரி குத்தி எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த இடத்துல அங்கே முடித்து நூல் எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஊசியை இந்த மாதிரி குத்தி வெளியே எடுத்துக்கோங்க. மறுபடியும் மேலே ஒரு குத்து குத்தி ஊசியை வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்துருச்சுங்களா, நல்லா மொத்தமாக வந்திருக்கும். அங்கே இப்போ வந்து நம்ம மறுபடியும் இதை ரோல் பண்ணி ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம் மேலே. இப்போ ஊசியை இந்த கூராக இருக்குது இல்லைங்களா, அந்த பக்கம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு இது உள்ளே கொண்டு வெளில வரும்போது ஊசி வந்து கையில் குத்த சான்ஸ் இருக்குது. அதனால் ஊசியோட அடிப்பகுதியிலேருந்து எடுத்துக்கோங்க. ஊசியை இந்த மாதிரி நூலுக்கு அடியில் விட்டுட்டு இப்படி வெளியே எடுத்துக்கோங்க.
நூலை இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. ஊசியை இந்த மாதிரி அடியில் விட்டு இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே அந்த நூலை வெளியே எடுக்கிறது வந்து லாக் போட்ட மாதிரி இருக்கணும். ஊசி இந்த மாதிரி அடியில் விட்டு இது இருக்கு இல்லைங்களா, அந்த த்ரெட்டு வந்து அப்படியே உங்களோட ஊசியோட அடிப்பக்கத்துக்கு கீழே இந்த மாதிரி வரணும். ஊசியை வந்து இது போல் இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அடியில் வந்து எப்படி லாக் ஆகுதுன்னு. அதே போல் தான் எல்லாத்துக்குமே அப்படியே ஃபுல்லாக லைனாக அதே மாதிரியே போட்டுட்டு வாங்க. ஊசியோட அடிப்பக்கத்துக்கு நூலை கொண்டு வந்து மறுபடியும் லாக் போடணும். நல்லா டைட்டாக இழுத்த மாதிரி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த காஜா பார்க்க வந்து அழகாக இருக்கும். இதேமாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு வந்து இந்த கடைசியில் இருக்கு இல்லைங்களா, அதையும் அதே மாதிரி போட்டு இதான் லாஸ்ட்டு லூப்பு, இதை பார்த்துக்குங்க. இது மாதிரி போட்டு சைடில் இழுத்துட்டு இந்த ஊசியை மறுபடியும் அடியில் கொண்டுட்டு போங்க. கொண்டு போயிட்டு இதை அப்படியே வெளியே எடுத்துக்கோங்க. இது வந்து துணியோட ராங் சைடு, ரைட் சைடு. இப்போ ஃபினிஷிங்லாம் சூப்பராக வந்துச்சுங்களா? ஆனால் இந்த நூலை வந்து நீங்கள் அப்படியே கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக உருவிட்டு வந்துடும். நீங்கள் போட்ட காஜெல்லாம் அப்புறம் ஃபுல்லாக பிச்சுட்டு வந்துடும். அதனால் ராங் சைடு கொண்டுட்டு போயிட்டு இந்த ஊசியை மறுபடியும் இப்படி உள்ளே விட்டு, இது வந்து வெளியே போகக்கூடாது. இப்போ நீங்கள் தைக்கிறது வந்து இந்த பக்கம் தெரியக்கூடாது. சும்மா இந்த சைட்லேயே நிறைய துணி இருக்கு இல்லைங்களா, சைட்லேயே விட்டு இப்படி த்ரெட்டை வச்சு ஊசியில் ஒரு லாக் போட்டு இழுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு லாக் போட்டதுக்கப்புறம் த்ரெட்டை இந்த மாதிரி சுற்றி லாக் போட்டதுக்கப்புறம் இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட காஜா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் ஊக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி ஊக்கு எடுத்து நீங்கள் காஜாவில் போட்டிங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நீங்கள் ப்ளவுஸில் அந்த வி பட்டி தைக்கிறதுக்கு இது எவ்வளோ பெட்டர். ஏன்னா அந்த வி பட்டி தைக்கும்போது உங்கள் ப்ளவுஸ் வந்து அப்படியே புதுசாக இருக்கும். ஆனால் இந்த இடம் மட்டும் நல்லா நஞ்சு போன மாதிரி ஆகிடும். சரிங்களா? அதை வந்து மாற்றும்போது உங்களுக்கு அது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஏன்னா ப்ளவுஸ் போட்டு பாதி வருஷம் ஆனதுக்கப்புறம் இது பிஞ்சு போச்சுன்னா மறுபடியும் எடுத்து போய் தைக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் கொஞ்சம் கஷ்டப்படாமல் இந்த மாதிரி தைச்சி தர சொல்லிவிடுங்க. சரிங்களா? இது வந்து லைஃப் லாங் இருக்கும். ப்ளவுஸே வீணாக போகிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்கள் ப்ளவுஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும்.
இதே மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதனால் நீங்களும் சீக்கிரமாக போட்டுடலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.